آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين، أليس الله بأحكم الحاكمين؟
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. Islam ஓர் இனிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சி பல்வேறு மதத்தவர்களுக்கு மத்தியிலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காகவும் நமக்கு மத்தியிலே இருக்கின்ற கசப்புணர்வுகளை நீக்கிக் கொள்வதற்காகவும் அனைத்து சமுதாய மக்களும் சகோதர வாஞ்சையுடன் பழக வேண்டும் என்பதற்காகவும் கடந்த பல ஆண்டுகளாக இதை நாங்கள் நடத்தி வருகிறோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை நீண்ட உரைகள் ஆற்றப்படுவதில்லை. முழுக்க முழுக்க உங்களுடைய கேள்விகளுக்கான விடையளிக்கும் நிகழ்ச்சியாகத்தான் இதை நாங்கள் நடத்துகிறோம். இருந்தாலும் நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்னால் Islam த்தை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தை செய்துவிட்டு கேள்வி பதிலுக்கு நாம் செல்லலாம். இந்தியாவிலே நம்முடைய தமிழகத்திலே முஸ்லிம்களாக வாழ்கிற நாங்கள் அரபு நாட்டிலிருந்தோ அல்லது அரபு நாட்டில் இருக்கிற சவுதி அரேபியாவில் இருந்தோ இங்கு வந்து குடியேறிய மக்கள் அல்ல. இந்த மண்ணிலேதான் உங்களைப் போலவே நாங்களும் பிறந்தோம். எங்களுடைய அப்பன் பாட்டன்மார்களும் இந்த மண்ணுக்கு உங்களைப் போலவே சொந்தக்காரர்கள் தான். இந்த மண்ணிலே பிறந்த நாங்கள் Islam என்ற வாழ்க்கை நெறியை ஏன் தேர்ந்தெடுத்தோம் என்றால், இந்த கொள்கையை எங்களுக்கு சொன்னது முகமது நபி என்று சொல்லப்படுகின்ற நபிகள் நாயகம் அவர்கள்தான் இந்த கொள்கையை எங்களுக்கு புனர் நிர்மாணம் செய்து தந்தார்கள். அவர்கள் இறைவனிடமிருந்து தனக்கு ஒரு வேதம் வந்ததாக சொல்லி அந்த வேதத்தின் அடிப்படையிலே எங்களுக்கு இந்த மார்க்கத்தை வகுத்து தொகுத்து தந்திருக்கிறார்கள்.
நாங்கள் எதன் அடிப்படையில இதை நாங்கள் நம்பி ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த மார்க்கத்தை எங்களுக்கு அறிமுகப்படுத்திய முகமது நபியுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கிறோம், அவங்களுடைய வரலாற்றை பார்க்கிறோம். அவர்கள் மிகச்சிறந்த ஒரு செல்வ சீமானாக உயர்ந்த குலத்திலே பிறந்து நல்ல பதவியிலும் அந்தஸ்திலும் இருந்த ஒரு நிலையில்தான் தம்மை இறை தூதர் என்று சொன்னார்கள். இந்த கொள்கையை சொல்வதன் மூலமாக அவர்கள் எந்த பொருளாதாரத்தையும் திரட்டவில்லை. ஏனென்றால் இந்த கொள்கையை சொல்வதற்கு முன்னாலேயே அவங்க நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருந்தார்கள். அதே போல ஒரு கீழ்நிலையிலே நடத்தப்பட்டு அதிலிருந்து மீட்சி பெறுவதற்காக இப்படி ஒரு கொள்கையை சொன்னார்களா என்றால் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்கள் தான் அன்றைக்கு இருந்த உயர்ந்த குலத்திலேயே சிறந்த குலமாக கருதப்பட்ட குறைசு குலத்திலே பிறந்தவர்கள். இன இழிவு அவர்களுக்கு இருந்தது இல்லை. அதுபோக அன்றைய சமுதாய மக்கள் அவர்களைத்தான் நம்பிக்கையாளர், நாணயமானவர், உண்மையாளர் என்றெல்லாம் அடைமொழியிட்டு சமூக தலைவராக ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அப்ப சமுதாயத்தில் தலைவராக இருந்த நிலையில், செல்வந்தராக இருந்த நிலையில், உயர்ந்த குலத்தை சேர்ந்தவராக இருக்கும் நிலையில அவர் ஒரு இயக்கம் கட்ட வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு முன்னாடி எல்லாம் அவருக்கு இருக்கிறது. ஆனாலும் இந்த எல்லாத்தையும் பாதிக்கக்கூடிய வகையில அவர்கள் ஒரு கொள்கையை மக்கள்கிட்ட சொன்னார்கள். இந்த அகில உலகத்துக்கும் ஒருவன் தான் கடவுள், நீங்களே உண்டாக்கி கொண்டவைகளை கடவுளாக்காதீர்கள், மனிதர்களை கடவுளாக்காதீர்கள், உயிரோடு உள்ளவர்களையோ இறந்தவர்களையோ கடவுளாக்காதீர்கள், சூரிய சந்திரனை கடவுளாக்காதீர்கள், அனைத்தையும் யார் படைத்திருக்கிறானோ அந்த ஒருவனை மாத்திரம் கடவுளாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதுதான் அவங்க சொன்ன முக்கியமான போதனை. இதை சொன்னதுனால அவர்களுக்கு என்ன கிடைத்தது? ஒண்ணுமே கிடைக்கவில்லை. ஊரை விட்டு விரட்டப்பட்டார்கள், சொத்து சுகங்களை இழந்தார்கள், அடி உதைக்கு உள்ளானார்கள். அவர்கள் மரணிக்கின்ற நேரத்தில் பெரிய கோடீஸ்வரராக இருந்து இந்த பிரச்சாரத்தை துவக்கிய நபிகள் நாயகம் மரணிக்கிற நேரத்தில் அவங்களுடைய குடும்ப செலவுக்காக சிறு மரக்கால் கோதுமையை பெறுவதற்காக அவங்களுடைய கவச உடைய அடமானம் வைத்து அந்த அடமானத்தை மீட்காமலே மரணித்தார்கள். மரணிக்கிற நேரத்தில் அவர்களுக்கு அரண்மனை இருந்ததில்லை, மாட மாளிகைகள் இருந்ததில்லை. அவர்கள் அணிந்திருந்த ஒரு ஆடையோடு இன்னொரு ஆடை, அவ்வளவுதான், இன்னொரு ஜோடி ஆடை, அதுதான் அவர்கள் விட்டு சென்றது. ஒரே ஒரு கோவேறு கழுதை தான் அவருடைய சொத்தாக இருந்தது. அப்ப இன்னும் என்னென்ன, ஒரே ஒரு நிலப்பரப்பு அவர்களுக்கு சொந்தமாக இருந்தது.
அதை கூட அவர்கள் மரணிக்கும் போது என்ன சொன்னார்கள் என்றால், இந்த சொத்துக்கள் எல்லாம் என் குடும்பத்தாருக்கு சேரக்கூடாது, என் மரணத்திற்கு பிறகு இதை பொது நிதியிலே சேர்த்து விடுங்கள். அப்ப நாங்க இந்த இப்படி ஒரு அப்பழுக்கற்ற ஒரு வாழ்க்கையை பார்க்கிறோம். இந்த கொள்கையை சொன்னதன் மூலமாக முகமது நபி மக்கள்கிட்ட ஏதாவது காணிக்க வாங்கினாரா, மக்கள்கிட்ட நிதி திரட்டினாரா, மக்களிடம் இதை ஆதாயத்தை அடைந்தாரான்னா ஒரு ஆதாயத்தை அடையல. அவங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் படிக்கும் பொழுது 40 வயதுக்கு முன்னால், இறை தூதர் என்று சொல்வதற்கு முன்னால் ரொம்ப லக்ஸரியாக சொகுசான வாழ்க்கை வாழ்ந்த அவர்கள் இறை தூதர் என்று சொன்னதற்கு பிறகு 3 நாட்கள் வயிறார சாப்பிட்டது கிடையாது. அவ்வளவு கஷ்டம். தண்ணீரும் பேரிச்சம்பழமுமே சில நாட்கள் வந்து அவங்களுக்கு உணவாக இருந்தது. இப்படியெல்லாம் அவர்கள் இருந்ததை ஒரு பக்கம் பார்த்து தான் இந்த மாதிரி ஒரு தலைவர் கண்டிப்பா ஒரு கெட்ட நோக்கத்தில் அந்த கொள்கையை சொல்லியிருக்க மாட்டாரு, இந்த கொள்கையை சொன்னதுனால அவர் எந்த ஆதாயமும் அடையல. இதுதான் முக்கியமான அளவு கொள்கை. நாங்க ஒரு கொள்கையை உங்கள்கிட்ட சொல்றோம்னு சொன்னா எங்களுடைய ஆதாயத்துக்கு சொல்றோம்னு வைங்க, அதை நீங்கள் நிராகரிக்க முடியும். முகமது நபியை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன ஆதாயத்தை அடைந்தாரா என்றால், இந்த உலகத்தில் ஆதாயம் அடைகிறதுக்கு பதிலாக இருந்ததை எல்லாம் இழந்துதான் இருக்கிறார். இது போக அவர் ஒரு கொள்கையை உலகத்துக்கு சொல்றார். என்ன கொள்கை? கடவுளை மட்டும்தான் வணங்கணும், வேற யாரையும் வணங்கக்கூடாது. அதுக்குன்னு ஒரு மக்கள் கூட்டம் உண்டாகி விட்டது. இப்படி உண்டான பிறகு என்ன உலகத்தில் நடக்கும்? அந்த மனிதரே கடவுளாக்கி போடுவாங்க. நீ உலகத்துல பாக்குறீங்க, கடவுளை இல்லைன்னு சொன்னவர்களும் கடவுளானார்கள். நம்ம நாட்டில் பார்த்து கொண்டிருக்கிறோம், கடவுளே கிடையாது, அன்பே சிவம், அன்பே தெய்வம் என்றெல்லாம் சொன்ன புத்தர் கூட என்னவாயிட்டாரு? அவர் கடவுளாகி விட்டார், ஆக்கப்பட்டு விட்டார். அப்ப ஒரு மனிதருக்கு பின்னாடி மக்கள் திரளக்கூடிய நேரத்தில் அந்த மனிதரையே கும்பிடக்கூடிய, அந்த மனிதரையே வழிபடக்கூடியதெல்லாம் வரலாறுகள்ல பார்க்கிறோம். அது மாதிரி முகமது நபிக்கும் ஏற்பட்டது. அந்த மக்களும் அப்படி ஆசைப்பட்டார்கள், நம்ம முகமது நபியை ஒரு உயர்ந்த நிலையில வைக்கணும்னு ஆசைப்பட்டார்கள். நபிகள் நாயகம் அதுக்கு இடம் கொடுக்கவே இல்லை. நான் எந்த கொள்கையை சொல்றேனோ அதை என் பேரை வச்சே குழி தோண்டி புதைக்க விட மாட்டேன், என் காலில் கூட நீங்க விழக்கூடாது. கடவுள்கிட்ட தான் உங்களுடைய தேவைகளை கேட்கணுமே தவிர, நீங்களும் மனிதன் நானும் மனிதன், என்னுடைய தேவைகளையும் நான் கடவுள்கிட்ட தான் கேட்பேனே தவிர நீங்களும் அது போல கேட்க வேண்டுமே தவிர, நீங்க என்னிடத்துல வந்து செல்வத்தை கேட்கக்கூடாது, நோய் தீர்க்கும்படி கேட்கக்கூடாது, பிள்ளை வரம் கேட்கக்கூடாது, எல்லாத்தையும் உங்களையும் என்னையும் படைச்ச இறைவன்கிட்ட கேளுங்க என்று சொன்னார்கள். தன் காலில் விழுவதை கூட தடுத்தார்கள். உலகத்திலே நீங்கள் பார்க்கலாம், எந்த தலைவர்களாக இருந்தாலும் அவர்களை நம்ம பார்க்காம இருந்தாலும் கற்பனையாகவாவது அவருக்கு ஒரு வடிவத்தை கொடுத்துருவாங்க. வரலாற்றுக்கு முந்தின ஒரு ஆளா இருந்தா கூட எப்படியாவது வரைஞ்சு இவர் தான் இன்னாரு, இவர் தான் இன்னாருன்னு காட்டுவாங்க. உலகத்துல வாழுகின்ற தலைவர்கள்ல உருவம் இல்லாத தலைவர் அவர்தான். எப்படி இருப்பார் யாருக்கும் தெரியாது. தன்னை வரைவதையும் தடுத்தார். என்னை வந்து நீங்க வரையக்கூடாது, சிலையாக்க கூடாது, ஓவியமாக்க கூடாது என்று தடுத்த காரணத்தினால் முகமது நபி எப்படி இருப்பார்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவருடைய கொள்கை தெரியும், அவருடைய கோட்பாடு தெரியும். எதுக்காக இதை தடுத்தார் தெரியுமா? அவரை ஓவியம் வரைந்து விட்டால் அவரை கடவுளாக்கிடுவாங்க. ஒரு காலத்துல மக்கள் என்ன செய்வாங்க, அவரையே கடவுளாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது வரக்கூடாது என்பதற்காக வேண்டி தன்னையே வணங்கிடக்கூடாது மக்கள்ங்கிறதுக்காக தன்னை உருவம் கூட வரையக்கூடாது. நாங்க பாக்குறோம், இந்த தெளிவு பாக்குறோம். தனக்குன்னு ஒரு கூட்டத்தை இவர் உண்டாக்கல, தனக்கு வழிபடக்கூடிய தனக்கு தொண்டு செய்யற மாதிரி ஒரு கூட்டத்தை அவர் உண்டாக்கல என்பதை இந்த உருவப்படம் வரைவதற்கு தடுத்தார, அதுல இருந்து பார்க்கிறோம்.